மேற்கு வங்கத்தில் பயிற்சி மாணவி, இரண்டாம் ஆண்டு பயின்று கொண்டிருக்கிற பயிற்சி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி மிக கொடூரமான முறையில் ரேப் அண்ட் மர்டர், மிக கொடூரமான முறையில் அவர்களை கொன்று வைத்திருக்கின்றார்கள். ஒரு கேங் ரேப்பு. அது கொல்கட்டா மட்டும் கிடையாது, மேற்கு வங்கம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாடே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். மிக கொடூரமான முறையில் அந்த மருத்துவ மாணவியை கொன்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நம்ம செய்திகளில் படிக்கின்றோம். மேற்கு வங்கத்திற்கு நான் நேரடியாக அங்கே பொறுப்பாளராக கூட பணியாற்றி இருக்கின்றேன். கிட்டத்தட்ட 13 பேரை இன்றைக்கு கைது செய்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் அது ஏதோ வேறு விதமான சம்பவம் நடந்தது போல் அந்த அரசாங்கம் திசை திருப்ப பார்த்தது. அதற்கு பிறகு மக்களினுடைய போராட்டம், அங்கு இருக்கக்கூடிய அத்தனை டாக்டர்களும் செவிலியர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தி காலவரையற்ற போராட்டம் அதையெல்லாம் செய்து இன்றைக்கு அதற்கு செவிசாய்க்காமல் அதை திசை திருப்ப பார்த்தது அது மேற்கு வங்க அரசாங்கம். அதற்கு பிறகு தொடர்ந்து அவர்களோடு அந்த மக்கள் போராட்டம், டாக்டர்கள் போராட்டத்தோடு சேர்ந்து மக்கள் அத்தனை பேர் ஒட்டுமொத்த மேற்கு வங்க அத்தனையுமே ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதை தொடர்ந்தும் கூட அந்த அரசாங்கம் செவிசாய்க்காமல் இருந்ததன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தினுடைய உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிடக் கோரி அந்த வழக்கு இப்பொழுது சிபிஐ கையிலே எடுத்து விசாரித்து கொண்டிருக்கின்றது. இதை ஏன் நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இந்த நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய அந்த சம்பவம் ஒரு கோர சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதை தொடர்ந்து இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு அரசாங்கங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழகத்து அரசாங்கத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது சொன்னால், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் என்ன விதமான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்றது எங்களுக்கு புரியவில்லை. ஏனென்று சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் இரவு இதே இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஒரு மாணவியை, பயிற்சி மாணவியை கற்பழிக்க முயன்று அவர்கள் தப்பித்து ஓடி, அதற்கு பிறகு அந்த விஷயம் வெளியே கொண்டு வந்து நேற்றைக்கு மாணவர்கள் மாணவிகளெல்லாம் இங்கே தர்ணாவிலே ஈடுபட்டு ஒரு பெரிய பிரச்சனையை நடந்திருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய படிக்கின்ற மாணவர்கள் எங்களுக்கு தகவலை சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அநியாயங்கள் இதையெல்லாம் பற்றி தகவலை சொல்லி அனுப்பியிருக்கின்றார். அதனால தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நாங்கள் நேரடியாக களமிறங்கி இங்கே நடக்கக்கூடிய அட்டுழியங்கள், அவலங்கள் இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற கடமையும் கூட இருக்கின்றது. ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் பிரச்சனையாகியிருக்கின்றது. அங்கே படிக்கின்ற அந்த மாணவி கற்பழிக்கப்பட்டு கொன்று ஒரு கேங் ரேப் அதை செய்யப்பட்டு கொன்று இருக்கின்றார்கள். அதை பிறகுனாலும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் விழிப்போடு செயல்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யவில்லை. இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய நிலைமையை பார்த்தா நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 200 சிசிடிவி இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த 200ல் எவ்வளவு சிசிடிவி வேலை செய்கின்றது அப்படின்னு நிர்வாகத்துக்கே தெரியல. அதுபோல் இங்கே பயிற்சியில் ஈடுபடக்கூடிய மருத்துவ மாணவிகளுக்கு கழிப்பறை வசதி இல்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கும் கூட நேற்றைக்கு போராட்டம் நடந்திருக்கிறது. எவ்வளவு அவலம் பாருங்க. நமக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய படிக்கின்ற அந்த மாணவிகளுக்கு கழிப்பறை வசதி கூட கிடையாது. இங்கே அரசு மருத்துவமனையில் நோயாளிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு போதுமான வசதிகள் கிடையாது. இங்கெல்லாம் யாருமே வர முடியாது. ஒரே பெட்டில் 10 பேர் அது மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை. உள்ளே போய் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த அவலம் இருக்கின்றது. ஐசியூவில் இரத்தக்கரை படிந்த அந்த பஞ்சை கீழே போட்டால் அதை எடுப்பதற்கு கூட ஆள் கிடையாது. அவ்வளவு அவலமான ஒரு சூழ்நிலை இங்கே இன்றைக்கு தமிழகத்தில், இந்த குறிப்பாக கோவையில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகின்ற இந்த அரசு மருத்துவமனையினுடைய அவலம். அதை தொடர்ந்து இன்றைக்கு மருத்துவ மாணவியை துன்புறுத்தி பல்வேறு அச்சுறுத்தலுக்கு ஆளாகி அவர்களையும் கூட வன்புணர்வு செய்வதற்கான அந்த முயற்சி நடந்திருக்கின்றது அப்படிங்கிறது இது எந்த அளவுக்கு அரசாங்கம் இது கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றது அப்படின்னு எங்களுக்கு புரியவில்லை. அதனால் இதை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களுக்கு கோரிக்கையையும் ஒரு எச்சரிக்கையையும் கூட விடுக்க விரும்புகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தை சும்மா கடந்து போவதாக என்றைக்குமே எடுத்துக்கொள்ளாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இங்கே போராட்டம் செய்திருக்கக்கூடிய மாணவிகளுக்கு துணையாக நிற்போம். தொடர்ந்து இந்த பணிகளெல்லாம் சீர் செய்யவில்லை என்றால், வேலை செய்யாத சிசிடிவிக்களெல்லாம் அதையெல்லாம் உடனடியாக பழுது பார்த்து புதிய கேமராக்கள் பொருத்தவில்லை என்று சொன்னால், அதே போல் பயிற்சி மாணவிகளுக்கு தகுந்த ஏற்பாடுகள், அவர்களுக்கான போதிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், வரக்கூடிய இங்கே உள்நோயாளிகளுக்கு சரியான வசதிகள் செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அதனாலே அரசாங்கம் இப்பொழுதாவது விழித்து கொண்டு இன்னொரு மேற்கு வங்கமாக மாறக்கூடிய ஒரு தமிழகத்தை உருவாக்காமல் உடனடியாக நடக்கின்ற குற்றங்களை கண்காணித்து உடனடியாக அதை நபர்களை கைது செய்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் ஏதோ மனநோயாளி என்று சொல்லுகின்றார்கள். இது ஏற்கனவே எப்பொழுதுமே காவல்துறை சொல்லுவது தான். ஏன்னா குற்றவாளிகளை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் யாரோ ஒரு நபரை பிடித்து யாரோ இவருக்கு வந்து மனநிலை சரியில்லை, அதனால தான் போய் அந்த மாணவியிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கின்றார், அதை வந்து கற்பழிக்க முயற்சி செய்திருக்கின்றார் அப்படின்னு எல்லாம் சொல்லுகின்றார்கள். அதை அதிகமாக நான் விவரிக்க தேவையில்லை. ஏன்னா அவ்வளவு மோசமாக அந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அதனால் இன்னொரு மேற்கு வங்கமாக மாறாமல் பார்த்து கொள்வது தமிழக அரசாங்கத்தினுடைய கடமை. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பயிற்சி மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம். இந்த நிர்வாகத்தை சீர் செய்யவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் செய்வதற்கு கூட தயங்க மாட்டோம் என்று உங்களிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
கைது செய்யப்பட்டவர் வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த மயாங்க் கலார் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஐயா, நானும் பத்திரிகையில் பார்த்தேங்க சகோதரர். யாராக இருந்தால் என்ன? நீங்கள் ரேப் பண்ணதுக்கப்புறம் யாருன்னா செய்ய முடியும்?
இல்லை
அது யாராக இருந்தால் என்ன? ஒரு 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 நபரை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அது உண்மையாலுமே அந்த நபர் தானா அப்படின்னு நம்ம கண்டறிய வேண்டும்.
இல்லை, இங்கே இருக்கிறத பிடிச்சி தான் காவல்துறையிட ஒப்படைச்சிருக்காங்க.
நமக்கு தெரியும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்ன நடந்ததுன்னு தெரியும்.
அவர் மேலே தாக்குதலும் நடத்தியிருக்காங்க.
என்கவுண்டர் செய்தார்கள். அதை எப்படி நீங்கள் உண்மையை கண்டறிய முடியும்? எதற்காக நீங்கள் வந்து அவரை இப்போ நீதிமன்ற காவலிலே இருக்கக்கூடிய ஒரு நபரை எடுத்து என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னா அப்போ எதை நோக்கி இந்த அரசாங்கம் போய் கொண்டு இருக்கின்றது? எத்தனை விஷயங்கள் அதில் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. நீங்கள் மேற்கு வங்கம் பற்றி எரியுது. நீங்கள் போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பத்திரிகைகளையும் அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளையும் பாருங்கள். அதுக்கு பிறகுனாலும் நம்ம சுதாரித்து கொள்ளணுமில்ல. நம்ம தமிழகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சுதாரித்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ரோட்டில் வந்து உட்கார்ந்து தர்ணா செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு வேலை இல்லைங்களா? அப்படி கிடையாது. அதை வந்து அந்த வேறு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்துன்னு வச்சுங்க, ஒரு ரேப் அண்ட் மர்டர் ஆயிருந்துன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவோம்? மிகப்பெரிய தவறு. இப்பொழுது பேசுகின்ற அரசாங்கத்திடம் நாங்கள் பல்வேறு தரவுகளை எடுத்திருக்கின்றோம். இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல்வேறு விஷயங்களை எடுத்திருக்கின்றோம். கேமரா வேலை செய்யலை, கேமரா பல்வேறு இடங்களில் வேலை செய்யலை. இன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக பெரிய சம்பவம் நடக்கவில்லை. நடந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இன்றைக்கி அவர்கள் ஏன் நம்ம வந்து ரோட்டில் உட்காந்து தர்ணா பண்ணுறாங்க? அதனால் கோரிக்கை என்ன வைக்க வேண்டும் விரும்புகின்றோம் என்று சொன்னால் உடனடியாக செவிசாய்த்து இங்கே இந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் சரி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். அதை தவிர்க்கலாம். இனியாவது அரசாங்கம் மேற்கு வங்கத்தில் ஒரு விஷயம் நடக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக எல்லா அரசாங்கங்களும் அதனோட முன்னேற்பாடுகள் செய்கின்றார்கள். அப்படின்னா இங்கேயும் அதை செய்திருக்கணும். இரண்டாவது பெரிய நகரம் சகோதரர், சென்னைக்கு பிறகு கோவை இரண்டாவது பெரிய நகரம், தொழில் நகரம். இங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நபர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். அதில் எவ்வளவு முனைப்போடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். அரசாங்கம், மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படிங்கிறது எதுக்கு இருக்கின்றது? அவருக்கு வேலையே இதுதானே, இதையெல்லாம் போய் சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் போய் திமுகவினுடைய அமைச்சர்கள், அவர் சார்ந்திருக்க குடும்பத்தினுடைய அவங்க வந்து இங்கே ஜிஹெச்சில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணுவாங்களா? அதில் இருக்கக்கூடிய கண்டிஷன் போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய கழிப்பறையை போய் பாருங்கள், எவ்வளோ கேவலமாக இருக்குது. கட்டடம் மட்டும்தான் இருக்குது, கட்டடத்துக்குள்ளே உள்ள ஒன்றும் கிடையாது.
பாஜக சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்மந்தப்பட்ட தொகுதியாக இந்த இடம் வருது, அவங்ககிட்ட கோரிக்கைகள் வைக்க வாய்ப்பு இருக்கா?
இங்கே நிச்சயமாக அதற்கு அவர்களிடத்தில் அதை கொண்டு போய் சேர்த்துருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளெல்லாம் நேரடியாக எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கின்றோம். அதனால தான் உடனடியாக எங்களுடைய பயணத்தையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு இங்கே வந்து இந்த விஷயத்தை நாங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் அரசாங்கத்திடத்தில் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக உங்களிடத்தில் கோரிக்கை என்னவென்று சொன்னால், உடனடியாக சரி செய்யுங்கள். ஒரு கேமரா போடாமல் ஒரு நிர்வாகத்தை நீங்கள் நடத்துகின்றீர்கள். இங்கே அடிப்படை வசதி இல்லை அப்படின்னு மாணவிகள் வந்து சொல்லுகின்றார்கள். எங்களுக்கு கழிப்பறை வசதி கூட இல்லை, நாங்கள் எப்படி மருத்துவ சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுகின்றார்கள்னு சொன்னால் அதை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை கூட நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆர்எம்ஓ அவங்க வந்து இவங்க டீன் இல்லை, வேறு ஏதோ மீட்டிங் போயிருக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆர்எம்ஓ அவங்க அந்த அம்மாவை சந்தித்து நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கின்றோம், நீங்கள் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். அவர்களும் கூட சம்பந்தப்பட்ட துறையிலே நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றது, அவர்களும் கூட ஒப்புக்கொண்டு இருக்கின்றார்கள். பல்வேறு விஷயங்கள் குறைபாடுகள் இருக்கின்றது, அதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் முனைப்போடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயம்தான். ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் பெரிய பிரச்சனை அத்தனை பேர்த்துக்கும். அதனால் இதை வைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கையை மட்டும் கிடையாது, சரி செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் பெரிய அளவிலே போராட்டம் செய்வோம்.
நன்றி.